நான் லாஸ்ட் மந்த் அதை எடுத்தேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா தெரியல. ஆமோஸ் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல ஒருமித்து நடந்தால் ஒழிய ரெண்டு பேர் சேர்ந்து நடக்கவே முடியாது அப்படின்னு ஆமோஸ் சொல்லுது. ஆனா நம்ம யார் கூட நடக்கிறோம் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியம். அது பேர் ஒருமித்து நடந்தால் ஒழிய ஒருமனப்பட்டு இல்லைன்னா நடக்க முடியாதுன்ற வசனம் சொல்லுதுல. விசுவாசி கூட நடக்கிறது கூட சரி, விசுவாசி ஒண்ணு மூணு பாயிண்ட் அது. நம்ம விசுவாசி கூட நடக்கும்போது சரி, உத்தமர்களோடு ஒருமித்து நடக்கணும், அப்புறம் ஞானிகளோடு ஒருமித்து நடக்கணும். மூன்று பாயிண்ட் நம்ம அதுல வந்து நம்ம வந்து விசுவாசிகளோடு ஒருமித்து நடக்கணும் அப்படின்ற பாயிண்ட் மட்டும் நான் அன்னைக்கு இப்ப பேசியிருந்தேன். மிச்சம் ரெண்டு பாயிண்ட் வந்து நம்ம அன்னைக்கு பேசல ஆக்சுவலா. ஸோ விசுவாசிகள் வந்து நம்ம எல்லா விசுவாசி, அப்ப நான் அதை வந்து நான் சொல்லும்போது சொல்லியிருந்தேன், எல்லா விசுவாசிகளோடுமே நம்ம சேர்ந்து நடக்க முடியாது. ஏன் அப்படின்னா நம்மளோடு இருக்கிற விசுவாசிங்க ரட்சிக்கப்பட்டவங்க எல்லாருமே வந்து விசுவாசிகள் கிடையாது. யார் தேவனுடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறாங்களோ உண்மையான விசுவாசிகளை நாம் அறிந்து கொண்டு அவங்களோட தான் நம்ம வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் வந்து நான் அதில் கோட் பண்ணியிருந்தேன். துர்மார்கனுடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழிகளை நில்லாமலும் பரியாசக்காரனிடத்துல உட்காராமலும் நாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் வசனம் சொல்லுது. அப்போ ஆஹ் அப்போ நம்ம யார் கூட சேர்ந்து நடக்கிறோம் அப்படின்றத வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். நான் அதை அதனுடைய கண்டினியூவா இன்னொன்னு இன்னைக்கு நான் சொல்றேன் உங்களுக்கு. என்னன்னா, நான் தேவன் அழைத்தது ஆபிரகாமை தான் அழைத்தார். அதுக்கு முன்னாடி தேராகு வந்தார். அவங்க அப்பா வந்து தேராகு வந்தாரு. அவர் வந்து ஒரு பாதி தூரம் வந்து நின்னுட்டாரு. அவருடைய காலத்துக்கு பிறகு தேவன் ஆபிரகாமை தெரிந்து கொண்டு ஆபிரகாமை தான் தேவன் அழைக்கிறார். நீ அவர் அழைத்தது வந்து ஆபிரகாம, ஆனா அவர் சேர்ந்து கூட்டின்னு வந்தது லோத்தும் கூட சேர்ந்துக்கணும். லோத்தை தேவன் அழைக்கவே இல்லை. நான் ஏன் சொல்ல வரேன்னா, எல்லாருமே விசுவாசிகள், நான் சொன்ன மாதிரி எல்லாருமே விசுவாசிகள் தான். ஆனா எல்லாரோடையும் நம்மளோட சேர்ந்து நம்ம நடக்கிறதுக்கு முடியாது. லோத்தோட ஆபிரகாம் சேர்ந்து வந்தபோது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லா இடத்துக்கும் போறாங்க. ஆண்டவர் வந்து ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிறார். கரெக்டா? ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிறாரு. அவருடைய மிகுதியான அவருடைய ஐஸ்வர்யம், அதாவது பூமி தாங்கக்கூடாத அளவிற்கு அவருடைய ஆடு மாடுகள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். எங்க ஆதியாகமம் பதிமூன்றாம் பதிமூன்றாம் அதிகாரம்.
ஆபிராமுடனே வந்த லோத்துக்கும் ஆடு மாடுகளும் கூடாரங்களும் இருந்தன. அவர்கள் ஒருமித்து குடியிருக்க அந்த பூமி அவர்களை தாங்கக்கூடாதிருந்தது. அவர்களுடைய ஆஸ்தி மிகுதியாயிருந்தபடியால் அவர்கள் ஒருமித்து வாசம் பண்ண ஏதுவில்லாமற் போயிற்று.
ஆஸ்தி அதிகமா இருந்தனால ஒருமித்து வாழறது கூடாமல் இருந்தது. நம்ம ஆமோஸ் மூணு மூணுல படிச்சோம், இரண்டு பேர் ஒருமித்து நடந்தால் ஒழிய அவர்கள் நடக்க முடியாதுன்னு நம்ம பார்த்தோம். இந்த இடத்துல வரும்போது அவங்க வரும்போது அவங்களுக்கு இவ்வளவு ஆஸ்தி கிடையாது, இவ்வளவு ஆடு மாடுகள் கிடையாது, இவளுடைய கூடாரங்கள் இவ்வளவு கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க, எதுவுமே கிடையாது. ஆனால் தேவன் ஆபிரகாமை ஆசீர்வதித்தாரு.
ஆபிரகாமுடைய ஆசீர்வதித்தது நிமித்தமா லோத்து கூட இருந்ததுனால லோத்தும் ஆசீர்வதிக்கப்பட்டார்.
லோத்து ஆசீர்வதிக்கப்பட்டார்.
அதனால என்ன ஆயிடுச்சு, அவங்களுடைய ஆஸ்திகள் பெருகுச்சு, அவர்கள் அங்க தங்கக்கூடாதபடிக்கு அவர்கள் இருந்துச்சு.
ம்.
ஆண்டவர் லோத்தை என்ன பண்ணார்? அப்போ உடனே அவர்களுக்குள்ள பிரிவினை வந்தது. அவங்க என்ன பண்ணாங்க, நீ உன் பக்கம் நீ திரும்பி போப்பா, என் பக்கம் நான் திரும்பி போறேன்
நான் உங்க வேலைக்காரர்கள் கூட
அப்படின்னு சொல்லி அவர்களுள்ள ஆமா அப்படின்னு சொன்ன உடனே அவன் என்ன பண்ணா, அவனுடைய கண்களுக்கு, லோத்துடைய கண்களுக்கு எது வந்து ஆசை.
சண்டை மேய்ப்பர்கள்.
பத்தாம் அதிகாரம் படிங்களேன், பத்து பதினொன்னு படிங்க.
சோதோமையும் கொமோராவையும் அழிக்கும் முன்னே சோவாருக்கு போகும் வழி மட்டும் அது கர்த்தருடைய தோட்டத்தைப் போலவும் எகிப்து தேசத்தைப் போலவும் இருந்தது. அப்பொழுது லோத்து யோர்தானுக்கு அருகான சம பூமி முழுவதையும் தெரிந்து கொண்டு கிழக்கே பிரயாணப்பட்டு போனான். இப்படி அவர்கள் ஒருவரை ஒருவர் விட்டு பிரிந்தார்கள்.
நல்லா பாத்துங்க, கர்த்தருடைய கண்களும் கர்த்தருடைய பாதுகாப்பும் ஆபிரகாம் மேல இருந்துச்சு.
ம். அவனை அப்படியே பிரிச்சு எடுத்து.
அது அதனால இருந்தது நிமித்தமா அவருடைய பாதுகாப்பு வளையத்துக்குள்ளார லோத்துவும் இருந்தான்.
ம்.
லோத்துவை இப்போ பிரிக்கும் போது லோத்து ஆக்சுவலா என்ன பண்ணியிருக்கணும் தெரியுங்களா?
ம்.
உண்மையிலேயே வந்து அவன் ஸ்பிரிச்சுவல் மேனு, அவன் அவ்வளோ நாள் தேவனோட அவன் நடந்திருந்தான். அவன் தேவனுடைய அற்புதங்களை பார்த்து எல்லாத்தையும் ஆபிரகாம் அழைச்சது எல்லாத்தையும் அவன் கூடவே இருந்து இவ்வளோ ஆஸ்திகளை பெருங்கினவன் விசுவாசத்துல அவன் எப்படி தெரியுமா இருந்திருக்கணும்? ஆண்டவர்கிட்ட கேட்டு நான் என்ன பண்ணணும்னு அவன் முடிவெடுத்து ஆலோசனை செஞ்சு, ஒரு வேளை ஆபிரகாம் சொன்னார்ல பிரிஞ்சு போயிடுப்பான்னு, எங்க போனா நல்லா இருக்கும் அண்ணன் அப்படின்னு கேட்டு அவன் போயிருக்கணும்.
ஒரு அட்வைஸ் கேட்கணும்.
ஆமா, அதான ப்ரொசீஜரு.
அ-
இப்போ நமக்கு முன்னாடி இருக்க ஒண்ணு ஆபிரகாம் கிட்ட கேட்கல கூட அவன் யார்கிட்ட கேட்டுக்கணும்? ஆண்டவர்கிட்ட கேட்டிருக்கணும்.
ஆண்டவர்
அவன் கேட்கவே இல்லை. அவன் கண்ணை ஏறெடுத்து பார்த்தான், தண்ணி ஓடிச்சு, புல்வெளி இருந்தது, பச்சை பசுமையா இருந்தது.
நான் இங்க செட்டில் ஆகணும்.
சோதோம் கொமோராவும் அப்படிதான், பார்க்கும்போது நல்லா பிரகாசமா இருக்கும், பொருளாதாரத்துல இருக்கும், நல்லா செழிப்பா இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ம்.
ஆனா பாவம் அங்கதான் உள்ள ஒளிஞ்சிருந்துச்சு. இவன் அங்க போனா அவனுடைய பாதுகாப்பு தேவன் எடுத்தார். ஏன்னா அவருடைய பாதுகாப்பு ஆபிரகாம் மேலதான், லோத்து மேல கிடையாது. அவன் பாதுகாப்பை இழந்தான். அந்த பாதுகாப்பை இழந்தது நிமித்தமா அவன் என்னன்னா, பூமிக்குரிய ஆசீர்வாதம் அவன் கையை விட்டு போச்சு முதல்ல ஃபர்ஸ்ட்.
ம். ம்.
அதுக்கப்புறம் அவனுடைய மனைவி அவனை விட்டு போச்சு.
ம்.
அவன் அங்க அந்த எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த தேசத்தை விட்டு அவன் போகும்போது எப்படி போனான்? பூமி தாங்கக்கூடாத அளவுக்கு அவன் ஆஸ்தியும் பொருளுடையவனா அவன் இருந்தான். கரெக்டுங்களா?
ஆ.
ஆனா வரும்போது எப்படி பரதேசியா விட்டா போதும் தப்பு தப்புனா ஓடி வந்தான்.
ஒரு அவங்க ஆமா.
கரெக்டா?
ம்.
தன்னுடைய உலகத்துக்குரிய எல்லா ஆசைகளையும் இழந்து ஒரு பரதேசியா ஓடி வந்தான்.
ஓடி வந்தவன் தன்னுடைய மனைவியை இழந்தான், ரெண்டாவது. மூன்றாவது தன்னுடைய பெண் பிள்ளைகளை இழந்தான், பாவத்துக்குள்ளாக தள்ளப்பட்டான்.
ம். ம்.
அவன் சந்ததி இல்லாம போகும்படிக்கு மோவாபியர் வேற ஒரு சந்ததிக்கு வரும்படிக்கு அவனே பாவத்துல விழும்படிக்கு அவருடைய பிள்ளைகள் போனாங்க. நம்ம பார்க்கணும்.
ம்.
நான் ஏன் இதை சொல்ல வந்தேன் அப்படின்னா, நம்ம யாரோட நம்ம நடக்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லோத்து ஆபிரகாமோட இருந்த வரைக்கும் அவன் பிளெஸ்ஸிங்காக தான் இருந்தான். அவன் எல்லாத்தோட தான் வாழ்ந்தான்.
ம்.
அவன் அவரை விட்டு பிரிஞ்சான். அவன் அவனுடைய ஃபுல்லாகவே அவனுடைய டோட்டலு கொலாட்ரலும் டேமேஜ் ஆச்சு.
ம். ம்.
ஆனால் நீங்கள் அடுத்த சீன் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆபிரகாமு தேவன்கிட்ட நான் அடுத்து என்ன பண்ணணும்னு கேட்குறாரு. அவர் ஜெபம் பண்ணி வாங்குறாரு.
ம்.
தேவன் காமிச்ச இடத்த அங்கேருந்து அவர் போறாரு. அங்கேருந்து வாக்குத்தத்தத்தை திரும்பி திருப்பி பெற்றுக்கொள்றாரு.
ம்.
நான் சொல்றது புரியுதுங்களா? இதுதான் ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம். ஸோ அப்போ ஒரு விசுவாசியா இருக்கிறவங்க அவன் ஆக்சுவலாக ஆபிரகாம் கரெக்டாக தான் அவருடைய டிசிஷன் சொல்றாரு. நான் அவன் கூட சமாதானமா இருக்கேன்பா, நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து இருக்க முடியாது, நீ போக வேண்டிய இடத்துக்கு நீ போ அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா இவன் கேட்ட அதே மாதிரி போ போனவன் ஆலோசனை பண்ணி கர்த்தர்கிட்ட கேட்டு அவன் போனான். அவன் போல.
அவங்களோட இஷ்டம்.
ஆனா அவரு அவருக்கு தெரியும், இவன் நம்முடைய விசுவாசத்துக்கும் வாக்குத்தத்தத்துக்கும் சுதந்திரவாளியோ இவன் இதுவோ உரிமையோ இவன் கிடையாது. அதனால எங்க கட் பண்ணுமோ ஆபிரகாம் கரெக்டா கட் பண்ணு. நீங்க யார் கூட நீங்க நடந்து போறீங்க, நீங்க யாரை விட்டு பிரிஞ்சு நீங்க நிக்கிறீங்க அப்படின்றது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றது ஒண்ணு. அதே போல நீங்க விசுவாசம் வைக்கிறீங்களா, அந்த விசுவாசம் வந்து நீங்க யார்கிட்ட நீங்க வைக்கணும்? தேவன் இடத்துல தான் நீங்க வைக்கணும்.
ம்.
ஆனா அவன் யார் மேல வச்சான்?
ம்.
அவன் தன்னுடைய ஆஸ்தி மேலேயும் பொருள் மேலேயும் ஆஹ் பொருள் மேலேயும் அதன் மேலதான் அவன் வச்சான்.
ஆஸ்தியே
ஸோ அப்போ விசுவாசத்துல நீங்க நடக்கிற பொழுது அந்த விசுவாசத்தை தேவன் மீது தான் வைக்கணும். உலகத்துக்குரிய காரியங்கள் மீது நீங்க வச்சீங்கன்னா அது பாவத்துல தான் கொண்டு போய் விடும். ஆறாம் அதிகாரத்துல
மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்துக்கு விசனமாயிருந்தது. அப்பொழுது கர்த்தர், நான் சிருஷ்டித்த மனுஷனை பூமியின் மேல் வைக்காமல் மனுஷன் முதற்கொண்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் உண்டாயிருக்கிறவைகளை நிக்கிரகம் பண்ணுவேன். நான் அவர்களை உண்டாக்கினது எனக்கு மனஸ்தாபமாயிருக்கிறது என்றார்.
ஒரு மனுஷன் தேவனுடைய எச்சரிப்பை பெற்று அவன் விசுவாசத்தில் நெறிஞ்சு அவன் பேழையை கட்டுவதற்கு இது பண்ணான். புரியுதுங்களா? அவ்வளோ பேர் மத்தியில அவன் தனித்து நின்னான். ஆக்சுவலாக நோவாவுடைய ஹைலைட் அதுதான். நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சுத்தி இருக்கிற மொத்த ஊரே ஈர்க்குது, இவன் ஒத்த ஆள் மட்டும்தான் பேழையை கட்டுறான்.
ஆமா, ஏற்கனவே. ம்.
நீங்க யோசிச்சு பாருங்க. அதே தான் ஆபிரகாம், அவன் ஒரே ஆள் தான்.
ம்.
நீங்க யாரு மேல விசுவாசம் வைக்கிறீங்களோ அந்த விசுவாசத்தை உங்களுடைய கிரியையில காட்டணும். ஏன்னா எண்ணாகம புஸ்தகத்துல எண்ணாகம புஸ்தகத்துல தேவன் வனாந்தரத்துல பதினான்காம் அதிகாரம் நாலுல இருந்து நீங்க ஒண்ணுல இருந்து நாலு வரைக்கும் வாசிச்சீங்கன்னா,
ம்.
அப்பொழுது சபையார் எல்லாரும் கூக்குரலிட்டுப் புலம்பினார்கள். ஜனங்கள் அன்று இராமுழுதும் அழுது கொண்டிருந்தார்கள். இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்தார்கள். சபையார் எல்லாரும் அவர்களை நோக்கி, எகிப்து தேசத்திலே செத்துப் போனோமானால் நலமாயிருக்கும், இந்த வனாந்தரத்திலே நாங்கள் செத்தாலும் நலம். நாங்கள் பட்டயத்தால் மடியும்படிக்கும் எங்கள் பெண்ஜாதிகளும் பிள்ளைகளையும் கொள்ளையாகும்படிக்கும் கர்த்தர் எங்களை இந்த தேசத்துக்குக் கொண்டு வந்தது என்ன? எகிப்துக்குத் திரும்பிப் போகிறதே எங்களுக்கு உத்தமம் அல்லவோ என்றார்கள். பின்பு அவர்கள், நாம் ஒரு தலைவனை ஏற்படுத்திக் கொண்டு எகிப்துக்குத் திரும்பிப் போவோம் வாருங்கள் என்று ஒருவரோடொருவர் சொல்லிக் கொண்டார்கள். எண்ணாகமம் பதினான்கு ஒன்று முதல் நான்கு.
தேவன் நாற்பது வருடம் வனாந்தரத்துல தேவனோடு அவங்க நடந்தாங்க.
ம்.
ஆனா பிரச்சனைன்னு அவங்க வரும்போது முழு சபையாரும் சேர்ந்து மோசேக்கு விரோதமா ஆண்டவருக்கு விரோதமா முறுமுறுத்தாங்க. முப்பது வருஷம் அவங்களுக்கு சாப்பாடு போட்டு விதைக்கல, அறுக்கல, போஷிக்கல, ட்ரெஸ் தைக்கல.
ம். ம்.
ஒரே ட்ரெஸ் கொடுத்தாரு, அவங்க போட்ட ட்ரெஸ்ஸு தேயல, அவங்க போட்ட செருப்பு மாறல. போடும்போது எப்படி இருந்தாங்களோ அப்படியே இருந்தாங்க. நாற்பது வருஷம் சாப்பிட்ருக்குறாங்க, நாற்பது வருஷம் நடத்திருக்கிறாங்க. நாற்பது வருஷம் அங்கேயே தான் அவங்க பிள்ளைய பெற்றாங்க, வளர்த்தாங்க, ஆளாக்குனாங்க, பாதுகாத்தாரு, தண்ணி கொடுத்தாரு, நான்வெஜ் கொடுத்தாரு, வெஜிடேரியன் கொடுத்தாரு, சாப்பாடு கொடுத்தாரு, எல்லாத்தையும் பிடிச்சிட்டாங்க. Forty years.
Forty years.
So அப்போ நம்ம யாரோட நம்ம நடக்கிறோமோ, யாரோட விசுவா யார் மேலே நம்ம விசுவாசம் வைக்கிறோமோ, ஃபர்ஸ்ட் வந்து யாரோட நடக்கிறோம், அப்புறம் எந்த சூழ்நிலையில நீங்க யார் மேல விசுவாசம் வைக்கிறீங்க, நீங்க அந்த சூழ்நிலைக்கு மத்தியில தான் நான் சொன்ன மாதிரி யோவா நோவா விசுவாசம் வச்சான்.
ம்.
நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் அதே ஜனங்களுக்கு மத்தியில தான் யோசுவாவும் காலேப்பும் விசுவாசம் வச்சாங்க.
ம்.
அதனால தான் அவங்க ரெண்டு பேரை கானான் தேசத்துக்குள்ள ஆண்டவர் அனுமதிச்சாங்க.
ம்.
கரெக்டா?
ம்.
அவங்களுடைய எண்ணம், அவங்களுடைய சிந்தனை எல்லாமே வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது உலகத்துல இருந்து ஆண்டவர்கிட்ட இருந்து அப்படி ஏதாவது பெற்றுக்கலாமே தான் இருக்குமே தவிர, தேவன் செய்த நன்மையான காரியங்களை நினைச்சு அவருக்கு பின்னாடி போறதுடைய தாட்ஸே இருக்காது. இல்லை, இயேசு Christ பார்த்தீங்கன்னா ஓய்வு நாள்ல அற்புதம் செய்யறார். அநேகர் அவர்கிட்ட கொண்டு வராங்க. மத்தேயு பன்னெண்டாம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா அநேகர் அவர்கிட்ட கொண்டு வராங்க.
அவரு நிறைய பேரை சொஸ்தமாக்குறாரு. அதை சொஸ்தமாக்குனது ஓய்வு நாள்ல சொஸ்தமாக்குறான்ற ஒரே காரணத்துக்காக அவர் என்ன நினை என்ன பண்றாங்கன்னா, அவரை எப்படி கொலை செய்யலான்னு பின்னாடி போய் ஆலோசனை பண்ணாங்கன்னு போட்டிருக்கு. அவங்க அப்படியே தொடர்ந்து அவர் சாவடிக்கிற வரைக்கும் கூட்டம் கூடி, இப்ப நம்ம படிச்சோம்ல, அவங்க தன்னுடைய நாவை வந்து பட்டயமா தீட்டி பொல்லாத காரியங்களை தங்கள் யோசனைகளை சிந்திச்சு தன்னுடைய நான்களை ஏற்றி அதை செய்வதற்கு பிரார்த்தனை பண்றதுக்கு ஆவலோட காத்துக்கிட்டு தான் வச்சுங்களேன். இதை இங்க ஸ்டார்ட் செயல்ல, ஆலோசனையில, திட்டத்துல, எண்ணத்துல எல்லாத்தையும் அவரை கடைசியா நீங்க பாத்தீங்கன்னா அவரை மறைவா அவனை வச்சு பிடிச்சு த்ரெட் பண்ணி பிடிச்சு அவரை கொலை பண்றதுக்கு அவங்க முன்னாடி எடுத்துன்னு போய் நிறுத்தி. ஆனா இதுக்கு முன்னாடி அந்த பன்னெண்டாம் அதிகாரத்துல அவர் எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவரை பிடிச்சோம்னா சுத்தி இருக்கிற ஜனங்க மத்தியில ஒரு சலசலப்பு வந்துடும். ஏன்னா அவர் அற்புத அடையாளங்கள் செய்யறாரு, அவங்க வந்து தப்பா ப்ரொஜெக்ட் ஆயிடுவாங்க. அது ஆகக்கூடாது. தன்னை உத்தமனா காட்டிக்கிறவங்க ஆகக்கூடாதுன்றதுனால அவர் மேல கை வைக்க மாட்டாங்க. அப்படி கை வச்சோம் அப்படின்னா ஜனங்க முன்னாடி பிரச்சனை ஆயிடும். தங்களுடைய இது வந்து முகத்தில வந்து மாயமாலம் தெரிஞ்சிரும். புரியுதுங்களா? தற்காலிக சந்தோஷத்துக்காக அல்லாமல் எதிர்காலத்தை பார்த்து நம்ம நடக்கணும். இப்ப கொடுக்கிற காரியங்கள் வந்து கண்ணுக்கு அழகும், தோற்றமும் பொருளும், ஆமா, அதை நம்ம அடைவதற்கு இல்லாம பின்னாடி நமக்கு ஒரு நித்திய ஜீவன் இருக்கு. அப்ப நம்ம விசுவாசத்தோட நடக்கணும், உத்தமர்களோட நடக்கணும், சன்மார்க்கனோட நடக்கணும், ஞானிகளோட நம்மளுடைய ஐக்கியம் இருக்கணும் அப்படின்றத நாம் தேடி தேவனை நம்ம சார்ந்து கொள்ளும் போது தேவன் நம்ம அதுல இருந்து விலக்கி பாதுகாத்து தேவன் நம்மை வழிநடத்துவார்.
Konja Kalam Yesuvukaga கஷ்டப்பாடு சகிப்பதினா இன்னல் துன்பம் இன்பமாய் மாறும். இயேசுவை நாம் காணும் போது.